பங்குனி மாத அமாவாசையை முன்னிட்டு ஸ்ரீ பிரம்மமுகி தில்லைகாளியம்மன் ஆலயத்தில் ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் வடலூர் அருகே உள்ள மேட்டுக்குப்பம் ஆர்ச்கேட் எதிரே அமைந்துள்ள ஸ்ரீ பிரம்மமுகி தில்லைகாளியம்மன் ஆலயத்தில் பங்குனி மாத அமாவாசையை முன்னிட்டு ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. முன்னதாக பிரம்மமுகி தில்லைகாளியம்மனுக்கு யாகம் மேற்கொள்ளப்பட்டு கோவில் வளாகத்தை சுற்றி கலச புறப்பாடு நடைபெற்றது. பின்னர் கலசத்தில் உள்ள நீரினால் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து பம்பை இசை முழங்க அம்மன், காளி, முருகன், கருப்புசாமி ஆகிய வேடமிட்டு ஆடல் பாடலுடன் காடி காளி நடனம் நடைபெற்றது. பின்னர் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரையிலான பெண்கள் பாரம்பரிய முறைப்படி தாலாட்டு பாடலுடன் கும்மியடித்து வழிபட்டனர். தொடர்ந்து இரவு பன்னெண்டு மணியளவில் கோவில் வளாகத்தில் உள்ள எழுபத்தி ரெண்டு அடி உயர தில்லை காளி சிலைக்கு மகா தீ தீபாராதனை காண்பிக்கப்பட்டது.